அன்பர்களுக்கு வணக்கம். திட்டை குருபகவானை நினைத்தால் திருப்பம் நிச்சயம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். குரு பகவானின் பார்வை இருந்தால்தான் எல்லா நல்ல விஷயங்களும் நம்மை தேடி வரும் என்பது ஐதீகம். உமையவளுக்கே குருவின் பார்வை கிடைத்ததும் தான் திருமணம் நடந்தேறியது என்கிறது புராணங்கள். நவகிரகங்களில் சுபகிரகம் வியாழ பகவான். அந்த வியாழ பகவான் தான் தேவர்களின் குரு. அவரை பிரகஸ்பதி என்பார்கள். குரு பெயர்ச்சி என்பது இவருக்குத்தான், இவரை வைத்துதான் குரு பெயர்ச்சியே. ஒருவரின் வாழ்வில் குருவின் கடாட்சம் இருந்துவிட்டால் செய்யும் தொழில் சிறக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல குழந்தைகள் கிடைப்பார்கள், குருவுடன் இறையருளும் கிடைக்கப் பெறுவார்கள். நவகிரகத்தில் உள்ள வியாழ பகவான் தேவர்களின் குரு, குருவுக்கெல்லாம் குரு, ராஜகுரு. இந்த ராஜகுருவிற்கு அதிதேவதையாக திகழ்பவர் தட்சிணாமூர்த்தி. அதனால்தான் குரு பெயர்ச்சி முதலான தருணங்களில் தட்சிணாமூர்த்திக்கு விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ராஜகுரு என்று போற்றப்படும் வியாழ பகவான் தனி சந்நிதியில் இருந்து அருள்பாலிக்கும் திருத்தலம் தென்குடித்திட்டை. தஞ்சாவூரிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தென்குடித்திட்டை. இந்த அற்புதமான கோவிலில் குடிகொண்டுள்ளார் ராஜகுரு. இங்கே உள்ள சிவனாரின் திருநாமம் வசிஷ்டேஸ்வரர், அம்பாளின் திருநாமம் உலகநாயகி அம்மை மங்களாம்பிகை. தஞ்சாவூர் கரந்தை அடுத்து கிளை பிரிந்து செல்லும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் பயணித்தால் திட்டை என்கின்ற தென்குடி திட்டை திருக்கோயிலை நம்மால் அடைய முடியும். வேதங்கள் நான்கும் சிவனாரை வணங்கி வழிபட்ட திருத்தலம் என்று திட்டை தலபுராணம் கூறுகின்றது. திருஞான சம்பந்தர் இந்த தலத்து இறைவனை வசிஷ்டேஸ்வரரை மனமுருகி பாடியுள்ளார். கரை புரண்டு ஓடும் காவிரியிலிருந்து கிளை பிரிந்து வெட்டாறு வெண்ணாறு ஓடுகின்றது. இந்த இரண்டு கிளை ஆறுகளுக்கும் நடுவே அழகுற அமைந்திருக்கிறது திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருத்தலம். வசிஷ்டேஸ்வரர் என்ற திருநாமம் இறைவனுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்கிறேன். வசிஷ்ட மகரிஷி இங்கே இத்திருத்தலத்திற்கு வந்து பிரணசாலை அமைத்து கடும் தவம் புரிந்தார். அவரின் தவத்தில் மகிழ்ந்த ஈசன் சுயம்பு மூர்த்தியாக சிவலிங்கமாக எழுந்தருளினார். இதனால் இத்தலத்து இறைவனுக்கு சுயபூதேஸ்வரர், வசிஷ்டேஸ்வரர் என திருநாமங்கள் வந்தது. காமதேனு பசு வழிபட்டு வரம் பெற்ற திருத்தலம் என்பதால் இங்கே உள்ள சிவனாருக்கு பசுபதீஸ்வரர் என்ற திருநாமமும் உண்டு. தேனுபுரீஸ்வரர், நாகநாதர், நாகேஸ்வரர், ரதபுரீஸ்வரர் என்றெல்லாம் இறைவனுக்கு பல பெயருண்டு. வசிஷ்டரும் காமதேனுவும் மட்டுமின்றி இன்னும் இங்கே சிவபாடு செய்தவர்கள் பிரம்மா, மகாவிஷ்ணு, காலபைரவன், சூரிய பகவான், சனீஸ்வரர், யமதர்மன், இந்திரன், கௌதமர், ஜமதக்னி முனிவர் முதலியானோரும் கடும் தவம் புரிந்து ஈசனை வழிபட்டு பலன் பெற்ற திருத்தலம் இது.
இத்தனை பெருமைக்குரிய ஆலயத்தில்தான் குரு பகவான் தனி சந்நிதியில் கோயில் கொண்டிருக்கிறார். தன்னை நாடி வரும் அன்பருக்கெல்லாம் குரு அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். திருமணம் தள்ளி போகிறதே என்று கலங்குபவர்கள், நல்ல வேலை கிடைக்கவில்லையே என்று வருந்துபவர்கள், குழந்தை பாக்கியம் இன்னும் வாய்க்கவில்லையே என கண்ணீர் விடுபவர்கள், கடன் தொல்லையில் தவிப்பவர்கள், வழக்கில் நல்ல தீர்ப்புக்காக காத்திருப்பவர்கள் குருவருளை பெற வேண்டுமென்றால் ராஜகுரு பகவானை மனதார வேண்டுங்கள். வியாழக்கிழமை குருஹோரை முதலான தருணங்களில் திட்ட குரு பகவானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நம் வாழ்க்கை வளம் பெற எல்லா செல்வங்களும் நமக்கு தந்தருள்வார் குரு பகவான். உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக திட்டையில் உள்ள குரு பகவான் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. திட்டை குரு பகவான் யோகம் தந்து அருளுவார். ராஜயோகம் தந்து வாழ செய்வார் ராஜகுரு பகவான். இந்த கோயில் ரொம்பவும் விசேஷமான கோயில். நான்கு வேதங்களும் சிவனார வழிபட்ட திருத்தலம். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் தான். தொழில் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் நமக்கு கிடைச்சாலே நமக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். மனசு நிம்மதியாக இருந்தால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலில் வந்து நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக மன நிம்மதியாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டால் நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது தென்குடி திட்டை கோயிலுக்கு நிச்சயம் வந்துட்டு போங்க. குரு பகவானோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். அடுத்தவங்களுக்கு உதவுற ஒரு வாய்ப்பு கிடைச்சாலே அது கடவுள் நமக்கு கொடுக்குற வாய்ப்பாக நம்ம நினச்சி நிச்சயம் உதவணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் துணை புரிவார். நன்றி, வணக்கம்.